சத்துருக்களின் வாசலை சுதந்தரிப்பான். அழைக்கப்பட்ட பொழுது இருந்த ஆபிரகாம் அல்ல, லோத்துவுக்காக யுத்தம் பண்ணின போது இருந்த ஆபிரகாம் அல்ல, சரீரம் செத்து போய் குழந்தை பிறக்குமான காத்து கொண்டிருந்த போது இருந்த ஆபிரகாம் அல்ல. எவன் ஒருவன் சிலுவையையும் உயிர்த்தெழுதலையும் பார்த்தானோ, எவன் ஒருவன் ஈசாக்கு பலிபீடத்தில் படுத்ததையும் அதற்கு பின்பு ஈசாக்கு மீண்டும் எழுந்து வந்ததையும் பார்த்தானோ, அந்த ஆபிரகாமுக்கு சொன்னார், உன்னுடைய சந்ததி சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரிக்கும். சபையே, கர்த்தருடைய வார்த்தையை கேள். நீயும் நானும் கவனிக்க வேண்டிய ஒரு இடம் சிலுவை. நீயும் நானும் கவனிக்க வேண்டியது வானத்து நட்சத்திரங்களை அல்ல. நீயும் நானும் கவனிக்க வேண்டியது கடற்கரை மணலை அல்ல. நீயும் நானும் இத்தனை ஜனங்க வருவாங்க, அத்தனை ஜனங்க வருவாங்கன்னு கவனிக்க வேண்டியது இல்ல. கவனிக்க வேண்டியது ஒரு இடம் கல்வாரி சிலுவை. கவனிக்க வேண்டிய ஒரு இடம் திறக்கப்பட்ட கல்லறை. இந்த ரெண்டையும் நீ கவனிக்க ஆரம்பித்தால் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அந்த கவனிக்கிற சந்ததி, அந்த கவனிக்கிற சந்ததி சத்துருக்களின் வாசல்களை மிதிக்கும். எனக்கு புரியுதுன்றவங்க ரெண்டு கையை தட்டி ஒரு ரெண்டு நிமிடம் அந்நிய பாஷையில பேசுங்க. இனி நான் பெருக்கத்தை கவனிக்க போவதல்ல. இனி நான் என் வாழ்க்கையின் தனிப்பட்ட யுத்தங்களை கவனிக்க போவதல்ல. நான் கவனிக்க போவது மோரியா மலைய, நான் கவனிக்க போவது கல்வாரி மலைய, நான் கவனிக்க போவது திறக்கப்பட்ட கல்லறைய. அதை பார்த்தா என் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும்.